Praise the Lord. சகரியா 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன், அதற்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியம் கொள்ளுகிறவர். அதாவது அவருடைய பிள்ளைகளை எந்த இடத்திலையும் யார் இடத்திலையும் விட்டு கொடுக்காதவர். பிரியமானவர்களே, தேவன் தன்னுடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய பிள்ளைகள் மேல வைராக்கியமா இருக்கிறவர். பிரியமானவர்களே, இங்க கர்த்தர் சொல்லுகிறது என்னன்னா, சீயோன் மேல நான் உக்கிரமாய் வைராக்கியம் கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தன்னுடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலர்கள் எத்திசையில சென்றாலும், எத்தனையோ தெய்வங்களுக்கு பின்னாடி அவங்க ஓடி போனாலும், கர்த்தர் அவர்களுடைய பிள்ளைகள் மேல வைராக்கியம் கொண்டிருந்தார். அவர்களுடைய பிள்ளைகள் மேல அவர் அன்பாய் இருந்தார். அதனாலதான் இந்த வசனத்துல பார்க்கிறோம், உக்கிரமான வைராக்கியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகவும் கடுமையாய் ஆண்டவர் உன்னை நீ எங்க போனாலும் நான் உன்னை விடமாட்டேன்னு சொல்லி அதுல உறுதியா இருந்தார். பிரியமானவர்களே, இதே போலதான் கர்த்தர் நம் மேல அவர் வைராக்கியமாய் இருக்கிறார். நம்ம எந்த திசையில சென்றாலும் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார் என்றால் சாதாரணமான ஆண்டவர் நம்மளை அழைக்க மாட்டார். பாருங்க, நம் மீது ஒரு பெரிய திட்டத்தையும் ஒரு பெரிய தரிசனத்தையும் வைத்து கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நம்மளை அழைத்து அந்த தரிசனம் நிறைவேறும் அளவும் நம்மோடு அவர் இருக்கிறார். அதற்கு நடுவுல நம்ம எங்க போனாலும் அவர் நம் மீது வைராக்கியமாய் இருக்கிறபடியினால நம்மளை பின்தொடர்ந்து அவர் நம்மளை நேசிக்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ காரியங்கள் அவருக்கு விரோதமாய் நாம் செய்யலாம். ஆனாலும் கர்த்தர் நம் மேல வைராக்கியமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒருவனிடத்துல ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அந்த திராட்சை தோட்டத்துல கனி தராத ஒரு அத்திமரம் இருந்தது. அந்த திராட்சை தோட்டத்துல இருக்கிற தோட்டக்காரன் இடத்துல முதலாளி வந்து சொல்றாரு, எப்பா, இந்த அத்தி மரத்துல ஒரு கனியமும் நான் பார்க்கவில்லையே, இந்த மரத்தை நான் 3 வருஷமா பார்த்து கொண்டே இருக்கிறேன், எந்த விதமான கனியுமே இல்ல, இதை நீ வெட்டி போட்டுன்னு சொல்லும் பொழுது தோட்டக்காரர் சொல்றாரு பாருங்க, முதலாளி, இது 3 வருஷம் கனி தராத மரம் தான், ஆனா இந்த ஒரு வருடம் இதை நம்ம வெட்டாம இருப்போமே, மறுபடியும் நான் இதற்கு தேவையானதை நான் செய்யறேன், இதற்கு நான் வெட்ட வேண்டிய இடத்துல நான் வெட்டுகிறேன், எப்படிப்பட்ட உரம் போடணுமோ நான் அதை போடுகிறேன், எல்லாவற்றையும் நான் செய்து பராமரிக்கிறேன் என்று சொல்லி முதலாளி கிட்ட தோட்டக்காரர் என்ன செய்றாரு? அந்த கனி தராத அத்திமரத்திற்காக அவர் பரிந்து பேசுகிறார். பிரியமானவர்களே, இதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம இந்த பூமியில அழிந்து விடாதபடிக்கு, சத்துருவின் கைகளினால நம்ம அழியாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்ம எத்தனையோ பாவங்களும் எத்தனையோ காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் செய்தாலும் ஆண்டவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். அவ்வளவு அன்பாய் இருக்கிறார். அதனாலதான் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரே, அந்த தரிசனம் நிறைவேறும் அளவும் நம்மளை அவர் விடுகிறவர் அல்ல. பிரியமானவர்களே, நம்மீது கர்த்தர் வைராக்கியமாய் இருக்கிறார். அதனால தேவ ஜனமே, நீங்க எந்த திசையில போனாலும் சரி, கர்த்தரை விட்டு பின்மாறின கூட்டமா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார், உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறார். பிரியமானவர்களே, அதனால நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்ன தரிசனம் என்னை வைத்து நீர் வைத்திருக்கிறீரோ, என்ன திட்டம் என்னை கொண்டு செய்யணும் இருக்கிறீரோ, அதை என்னை வைத்து நீர் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கர்த்தரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.